Hello friends, welcome to my channel Vidhya Views. நீங்கள் weight loss பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் எந்த மாதிரியான டயட் ஃபாலோ பண்ணணுன்றதுல கன்ஃபியூஸ்டாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். நம்ம சேனலில் வீட்டில் செய்கிற சாதாரண ஒரு டிஷ்ஷை வச்சு ஹெல்த்தியான மீலாக கன்வெர்ட் பண்ணி எப்படி weight loss பண்ணுறதுன்றதை பற்றி தான் போட்டுட்ருக்கோம். அதோட தொடர்ச்சி அன்றைக்கி டே டென் மெனு. இந்த மெனுவை diabetics வெயிட் லாஸில் இருக்க ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணலாம். இதுக்கு முன்னாடி நம்ம பிளேட்டில் எப்பவுமே ஒரு ஒரு வேலைக்கும் fifty percent fruits and vegetable, twenty five percent proteins and twenty five percent of carbohydrates கண்டிப்பாக இருக்கணும். மார்னிங் காஃபி டீ அவாய்ட் பண்ணுறதுக்காக நான் ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பட்டைத்தூள், ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், ஒரு ரெண்டு துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நான் ஒரு அரை லெமனை பிழிஞ்சு சாறு எடுத்து தனியாக வச்சிடுங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்ச சியா சீட்ஸும் ஆட் பண்ணிக்கோங்க. அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இந்த மாதிரி நல்லா சுண்டி வந்திருக்கும் கலர் மாறி. இப்போ இதை நம்ம வடிகட்டி அந்த லைம் ஜூஸோடு சேர்த்துக்க போகிறோம். அவ்வளோதான், சூப்பரான refreshing ginger lemon tea ready. Breakfast ரொம்ப சிம்பிளான மெனு போயிட்டேங்க. கோதுமை சம்பா ரவை இருக்குது இல்லைங்களா, அதில் பீன்ஸ், கேரட், கேப்சிகம்லாம் போட்ட ஒரு உப்புமா செஞ்சுட்டு கொஞ்சமாக ஒரு அரை கப் அளவில் கொய்யாப்பழம், ப்ரோட்டீன்ஸ்க்கு ஒரு முந்திரி, ஒரு பாதாம், கொஞ்சமாக சட்னி எடுத்திருக்கேன். இதை ஃபஸ்ட்டு நீங்கள் எப்படி சாப்பிட்ணுன்னா, முதல்ல பழம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ப்ரோட்டீன்ஸ்க்கான ஆல்மண்ட்ஸ் அண்டு கேஷ்யூ சாப்பிட்டுட்டு ஃபைனலாக தான் சம்பா ரவை கோதுமை உப்புமாவும் சட்னியும் சாப்பிடணும். மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு நான் ஒரு ஆப்பிள் பழத்தை நல்லா கட் பண்ணி வச்சு கூடவே ஒரு ஸ்பூன் அளவில் ஊற வச்ச சியா சீட்ஸ் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ரெண்டு பாதாமியும் நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். Chia seeds high fibres, weight loss எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. உங்களோட கட் ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லதுங்க. இதை சாப்பிட்றதுனால உங்களுக்கு என்ன ஒரு பயன்னா, நிறைய பசிக்காது, வயிறு ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். லஞ்சுக்கு அரை கப் அளவில் மாப்பிள்ளை சம்பா அரிசியை வடித்து எடுத்திருக்கேன். அதுவும் ஃபுல் நைட் ஊற வச்சு. அப்படி பண்ணும்போது மட்டும்தாங்க அதில் இருக்க ஸ்டார்ச் எல்லாம் ரிமூவ் ஆகும், ஆர்சனிக்குன்ற அந்த நச்சுத்தன்மையும் போகும். நீங்கள் குக்கரில் வேக வைக்கிறதுக்கும் வடிக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதனால் பெரும்பாலுமே வடித்து சாப்பிடுங்க. ஒரு கப் சாம்பார், ரெண்டுலேருந்து மூணு பீஸ் கொய்யாப்பழம், ஒரு கேரட், ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தான் வெண்டைக்காய் பொரியல் எனக்கு இருந்தது. ப்ரோட்டீன்ஸ்க்கு ஒரு முட்டை எடுத்திருக்கேன். இதை எப்படி சாப்பிடணுன்னா, ஃபஸ்ட்டு கேரட், கொய்யாப்பழம் சாப்பிட்டுட்டு வெண்டைக்காய் சாப்பிட்டுட்டு ஃபைனலாக முட்டை, அதுக்கப்புறமேட்டு தான் ரைஸ். நீங்கள் இப்படி சாப்பிடும்போது இது எல்லாமே உங்களுக்கு வயிறு ஃபில்லிங்காக இருக்கும், ரைஸ் நிறைய எடுத்துக்க மாட்டீங்க. அதனால தான் இந்த டெக்னிக்கை நான் சொல்கிறேன். ஈவினிங் ஒரு அரை கப் காஃபி, சுகர் இல்லாமல், இல்லை டீ ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். டின்னருக்கு என்கிட்ட எந்த வித மாவும் அரைக்காததுனால சும்மா கோதுமை மாவை மட்டுமே கலந்து தோசை செஞ்சு கூடவே சாம்பார் வச்சு சாப்பிட்டுட்டேன். டின்னருக்கு அப்புறம் ஓமம் கொதிக்க வச்ச தண்ணியோ அப்படி இல்லைன்னா சியா சீட்ஸ் ஊற வச்சு அதை வந்து ஒரு அரை கப் தண்ணியில் கலந்து குடிச்சுக்கோங்க. அவ்வளோதான் இன்னைக்கான மெனு. என்னோட மற்ற வெயிட் லாஸ் ரெசிபி வீடியோஸோட லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனும் ஐ பட்டன்லையும் கொடுக்குறேன். மறக்காமல் நம்ம சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணி லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.